அன்பர்களே, இஸ்ராயலருக்கு மீண்டும் மன்னா கிடைக்கவில்லை. வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்குள் நுழைந்த பின்னர் கடவுள் அவர்களுக்கு மன்னா கொடுக்காதது அவர்களை கைவிட்டதன் அடையாளம் அல்ல, மாறாக அவர்கள் சொந்த காலில் நிற்க விட்டதன் அடையாளம். பாலும் தேனும் வழிந்தோடும் நாட்டை கொடுத்த இறைவன் அதை பண்படுத்தும் பணியில் தங்களை இணைத்திட அழைப்பதோடு நல்ல தந்தையாக பிள்ளைகளை உழைக்க கற்பிக்கிறார். சிறு வயதிலிருந்தே தங்கள் பணிகளை செய்ய கற்பிப்பது அன்பற்ற செயலோ கைவிடும் நிலையோ அல்ல, மாறாக கடமை உணர்வை ஊட்டும் வழி. பாசம் என்ற பாசாங்கில் பல குழந்தைகளை பணி செய்ய விடாமல் பலவீனர்களாக்கும் செயலை தவிர்த்து கற்றுக் கொடுத்து உடனிருந்து உழைக்க வைக்கும் மனம் சேர்ப்போம். தாயும் தந்தையுமான இறைவா, எங்கள் கரங்களும் கால்களும் பணியாற்றுவதற்கும் பரிமாறுவதற்கும் என்பதை உணரவும் எங்கள் பிள்ளைகளை நாங்களே ஊனமாக்காமலும் வாழும் வரம் தாரும். ஆமீன்.